Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஏதாகிலும் ஒரு தகவல்களை உங்களுடைய வாழ்க்கைக்காக வழங்கிட வேண்டும். இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது கடல் போன்றது, உங்களுக்கு தெரியும். நிறைய தேடிக்கிட்டே இருக்கணும், ஆய்வு செய்து கொண்டே இருக்க வேண்டும். துல்லியமாக சொல்லப்பட வேண்டும் என்றால் ஒரு ஜோதிடத்தை வைத்துக்கொண்டு, ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை துல்லியமாக கூற முடியும். இதுல ஜோதிடர்களாகிய நாங்கள் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். ஒரு சில இடங்களில் சிலவற்றை மறைத்துத்தான் பேச வேண்டியிருக்கிறது, யதார்த்தத்தை பேசுவதற்கு வாய்ப்பில்லை. இந்த சமுதாய அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல எல்லா விதமான நன்மைகள் இருப்பதற்கு நிறைய ஜாதகங்கள வாய்ப்பு இருக்கு. பொதுவாக என்னுடைய பார்வையில் நான் கண்டுபிடித்த ஆய்வில் எந்த ஒரு ஜாதகமும் ஏதாகிலும் ஒரு தோஷங்கள் இல்லாமல் பிறப்பெடுப்பதே இல்லை என்பது என்னுடைய ஆய்வு. கர்ம வினையை கழிப்பதற்குத்தான் ஒரு பிறப்பு இந்த பூமிக்கு வருகிறது. அந்த கர்ம வினையை கழிக்கின்ற நேரத்தில் ஒரு சிலருக்கு அவருடைய பூர்வ புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சம் யோகம் இருக்கும், சிலருக்கு அதிகபட்சமான யோகமாக இருக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே இருந்து கொண்டிருக்கும். ஜோதிடர் சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு, நல்ல திசா புத்தி வந்துடுச்சு, யோகம் அடிக்க போகுது, வாசல்ல வந்து கார் நிக்க போகுது, பண வரவு வரப்போகுது, பல்வேறு தகவல்களை ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து பேசுவாங்க. இங்கு ஒரு சூட்சமும் ஜாதகத்தில் இருக்கிறது என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரிவதில்லை. அது ஒரு தவறு ஜோதிட உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியே தெரிந்தவர்களும் அதை எளிமையாக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில்லை, சொல்வதில்லை, அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்ற வழிகாட்டுதலையும் செய்வதில்லை. இங்க என்னுடைய பார்வையில ராமனாக இருந்தாலும் சரி, இல்ல முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தோஷம் ஏற்பட்டு இருக்கிறது. அவர்களுக்கு தோஷம் ஏற்பட்ட காலங்களில் எல்லாம் அவர்கள் அருகில் உள்ள குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு ஆலயங்களுக்கு சென்று அந்த தோஷங்களுக்குரிய பரிகாரங்களை செய்து கொண்டு தன்னை புனரமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பரிகாரம் என்பது, ஆலய பரிகாரம் என்பது, கிரக பரிகாரம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இறை சக்திகளாக நாம் காண்பவர்கள், நாம் போற்றிக் கொண்டிருப்பவர்கள், நாம் வணங்கிக் கொண்டிருப்பவர்கள், அவர்கள் ஒரு சின்ன தவறுகள் செய்கின்ற போது அதனால் உண்டாகின்ற தோஷத்தை உடனடியாக களைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த பரிகாரத்துக்கு செய்யறாங்க. இப்ப நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதை பற்றியுமே யோசிப்பது கிடையாது. ஜாதகத்தில் என்ன இருக்கு, ஜாதகத்திற்குள்ள என்ன இருக்கு, அதை யாரும் பார்க்கறது கிடையாது. நான் பெரிய ஆள் ஆவனா, லட்சாபதி ஆவனா, பணக்காரன் ஆவனா, வீடு கட்டுவனா, கோடீஸ்வரன் ஆவனா, பெரிய தலைவர் ஆவனா, பதவி கிடைக்குமா, இதை தான் பார்க்கறாங்களே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் மறைந்திருக்கிறது, உங்களுடைய கனவுகளை அந்த தோஷம் எப்படி தடுத்து கொண்டிருக்கிறது, அதை பற்றிலாம் யாருமே பார்க்கறது இல்லை. உங்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த பதிவை பார்க்கின்ற போதாவது உங்களுக்கு தெளிவு வர வேண்டும். இப்போ அறுபத்தி நாலு வகையான தோஷங்கள் இருப்பதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. முதல்ல சொல்லிட்டேன், கர்ம வினையை கழிப்பதற்காகத்தான் இந்த பிறவி இருக்கு. இந்த பிறவிக்கு நாம் வருகின்ற போது கடந்த பிறவியில் நாம் செய்த பாவங்கள், நாம் பெற்ற சாபங்கள், அவை தோஷங்களாக நம்மை ஒட்டி கொண்டு வந்து நமக்கு பல்வேறு சோதனைகளையும் நெருக்கடிகளையும் வாழ்வில் பலவிதமான போராட்டிகளையும் கொண்டு இந்த நெருக்கடிகளை எப்படி களைவது? ஒரு எல்லாவற்றுக்குமே ஒரு ரெமெடி இருக்குங்க. ராமபிரான் போறாரு, ராவணனை வதம் செய்கிறார், ராமேஸ்வரம் வருகிறார், பரிகாரம் செய்து கொள்கிறார். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்கிறார், அவர் ஒரு இடத்திற்கு வருகிறார், அதற்கு பரிகாரம் செய்து கொள்கிறார். இப்போ இந்த முன்னோர்கள் புராணங்களில் கூறப்பட்டுள்ள வரலாற்று உண்மைகளை நாம் காணுகின்ற போது என்னன்னா, பரிகாரம் என்பது எங்கே செய்ய வேண்டும்? நம்முடைய வீட்டில் கிடையாது, யாரையும் வைத்து வீட்டில் செய்து கொள்வது கிடையாது. ஏன்னா பரிகாரம் தான் மிகப்பெரிய ஒரு வியாபாரமா மாறிக்கிட்டு இருப்போம். நான் வீட்டிலே வந்து பூஜை பண்றேன், வீட்டிலேயே பரிகாரம் பண்றேன், அவ்வளோ ஆகும் எவ்வளோ ஆகும் சொன்ன உடனே அந்த நிலைக்கு பிறகு செய்த பிறகும் பலன்கள் கிடைக்காத காரணத்தினால் ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கையை பலருக்கும் போய்கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல சின்ன கதை கூட உங்களுக்கு இருக்கும். அந்த பரிகார ஸ்தலத்தை போய் நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஸ்தலமாக இருக்கும். அந்த ஸ்தலத்துக்கு போனீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், தோஷம் உள்ளவர்களுக்கு dosha nivarthi. வீடு கட்ட முடியாதவர்களால் வீடு கட்ட முடியும். இவ்வளவு சொல்ற பாருங்க, வீடு கட்ட முடியும். நம்முடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டக்காரகன் கலத்தரக்காரன் சொல்லுவாங்க, சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானே சாப விமோசனம் பெற்ற ஸ்தலமாகவும் அந்த ஸ்தலம் இருக்கிறது.
மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த ஸ்தலம். நீங்க அங்க போயிட்டு வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் ஆயுள் பலமும் வீடு கட்டும் யோகமும் குழந்தை பாக்கியமும் dosha nivarthiyum உண்டாவதுடன் சாப தோஷங்கள் பாப தோஷங்களை நீக்கி பயத்தினை போக்கி அனைத்து செல்வங்களையும் உங்களுக்கு வழங்கிடக்கூடிய நிலையில் ஒரு ஆலயம் வரலாற்று பூர்வமாக இருக்கிறது. முருகப்பெருமானே அங்கதாங்க போய் சாப நிவர்த்தி பண்ணிட்டு இருக்காரு. திருச்செந்தூர்ல சூரனை வதம் பண்றாரு. பார்வதி தேவியிடம் போய் கேட்கிறாரு. அவங்க வேல் கொண்டு ஒரு இடத்தை காட்டுறாங்க. அந்த வேல் விழுந்த இடம் திருக்கை வேலூர் என்கின்ற திருக்கோவலூர். அங்கதான் முருகப்பெருமான் பிரம்மகத்தி தோஷத்திற்காக வந்து சாப விமோசனம் பெற்றுச் செல்கிறார், பரிகாரம் செய்து கொள்கிறார். இது போன்று அந்த ஸ்தலத்திற்கு ஆயிரம் ஆயிரம் பெருமைகள் இருக்கிறது. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த சாப விமோசனங்கள் பாப நிவர்த்தி ஸ்தலங்கள் பார்க்கின்ற போது அந்த ஸ்தலங்கள் முழுவதுமே பார்த்தீர்கள் என்றால் சிவஸ்தலங்களாக மட்டும்தான் இருக்கும். சிவனுக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்கு. அது பிரம்மகத்தி தோஷமாகட்டும், punarppu doshamaகட்டும், பிதிர் தோஷமாகட்டும், எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் சரி, அது சாப விமோசனங்கள் பெறுகின்ற இடம் சிவபெருமானுடைய ஆலயமாக இருக்கும். அத்தகைய ஒரு ஆலயம்தான் திருக்கோவிலூரில் இருக்கின்ற வீரட்டேஸ்வரர் ஆலயம். நல்லா புரிஞ்சுக்கணும், திருக்கோவிலூர்ல வீரட்டேஸ்வரர் ஆலயம். இப்போ சிவாலயங்கள் என்று பார்க்கின்ற போது இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்கள் இருக்கு. இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்கள். அதில் இருபத்தி இரண்டாவது சிவாலயமாக இருப்பது திருக்கோவிலூரில் உள்ள வீரட்டேஸ்வரர் ஆலயம். இந்த இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களுக்கு இருக்கின்ற பெருமைகளை விட ஒரு எட்டு சிவாலயங்களுக்கு மிகப்பெரிய சக்தி படைத்த ஸ்தலமாக, சிவபெருமானின் ஆவேசம் கொண்ட ஸ்தலமாக எட்டு தலங்கள் இருக்கிறது. அதுதான் அட்ட வீரட்டானம் என்கின்ற எட்டு தலங்கள். அந்த எட்டு தலங்களில் இரண்டாவது தலம் தான் திருக்கோவலூர் வீரட்டேஸ்வரருடைய ஆலயம். இந்த ஆலயத்துக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மையை சொல்றேன் உங்களுக்கு. பைரவர் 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 சொல்லுவீங்கல்ல, வணங்குறீங்கல்ல, சனி பகவானால் ஏற்படுகின்ற சங்கடங்களுக்கும் நிவர்த்தி உண்டாக வேண்டும் என்றால் அது அஷ்டம சனியாகட்டும், பாத சனியாகட்டும், கண்ட சனியாகட்டும், அர்த்தாஷ்டம சனியாகட்டும், சனி திசையாகட்டும், சனி பகவானால் ஒரு ஜாதகனுக்கு பாதகம் ஏற்படுகிறது, ஆயுளுக்கு பிரச்சனை வருகிறது. அந்த நேரத்தில் யாரை சென்று வணங்க வேண்டும் என்றால் பைரவரை சென்று வணங்க வேண்டும்.
ஏன் பைரவரை போய் வணங்கணும்? அந்த பைரவர் சனி பகவானின் குருநாதர். இதுதாங்க சூட்சமம். அப்போ குருநாதரை வணங்குகின்ற போது சனி பகவானால் ஏற்படுகின்ற சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா பைரவருடைய ஸ்தலங்கள் இருக்கு. எல்லா சிவாலயங்களிலும் பைரவர் இருக்கிறார், அதை மறுப்பதற்கு இடமே கிடையாது. ஆனால் பைரவர் தோன்றிய இடம், பைரவர் தோன்றிய இடம், அந்த சக்தி தோன்றிய இடம் எங்க தெரியுங்களா? அந்த இடம்தான் திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம். எப்படி தோன்றுகிறார் சிவபெருமான், எப்படி பைரவரை தோற்றுவிக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய கதை. ஒரு நாள் வந்து பார்வதி தேவி ஈசனின் கண்களை மூடுகிறார் விளையாட்டாக. இந்த இரண்டு கண்கள் தான் சூரியனும் சந்திரனும் போன்றது நம்முடைய புராணத்தில். இரண்டு கண்களும் மூடப்பட்டவுடன் என்ன பூமியே உலகமே இருண்டு விடுகிறது. அந்த இருளின் நெருக்கத்தில் ஒரு அசுரன் உதயமாகிறான். அவன்தான் அந்தகாசுரன். சிவபெருமானின் ஆசீர்வாதம் அவனுக்கு இருக்கிறது, பார்வதி தேவியின் ஆசீர்வாதம் அவனுக்கு இருக்கிறது. ஏன் நம்முடைய இறை சக்தி நமக்கெல்லாம் அதிக சக்தி கொடுப்பதில்லை என்பதை நீங்கள் இப்ப புரிஞ்சுக்கணும். இந்த சக்தியை பெற்ற அந்தகாசுரன் என்ன பண்றான்னா எல்லோரையுமே வதைக்க ஆரம்பிக்கிறான். அவன் தான் மகா சக்தி வந்து போச்சு இல்ல, யாராலும் எதுவும் செய்ய முடியாத சக்தி வந்து போச்சு இல்ல. அப்ப எல்லோரையும் வதைக்க ஆரம்பிக்கிறான். தன்னுடைய கைக்கு பதவி வந்தவுடன் ஆட்டம் போடுவது போல அந்த அந்தகாசுரன் தேவர்களை வதைக்க ஆரம்பிக்கிறான். எல்லாம் முறையிடுகின்றன சிவனிடம். சிவனுக்கு கோபம் வருகிறது. இந்த கோவலூர் என்ற பேர் வருது பாருங்க, திருக்கோவலூர். சிவனின் கோபம் வெளிப்பட்ட இடம்தான் கோவலூர், திருக்கோவலூர். கோபம் வந்தவுடன் தன்னுடைய கையில் இருக்கின்ற கதையால் அந்தகாசுரனின் மண்டையை உடைக்கிறார். அவன் தான் அசுரன் ஆச்சு, மகாசக்தி படைச்சவனாச்சு. ரத்தம் வெளியே வர வெளியே வர பார்த்தீங்கன்னா அத்தனை அசுரர்கள் புதிது புதிதாக உற்பத்தியாகி கொண்டிருக்கின்றார்கள். என்ன செய்வது சிவனால் வந்து புரியல. இப்ப பார்வதி தேவி பார்க்கறாங்க, காளி வடிவம் எடுக்கிறாங்க. எங்க அந்த இடத்துல காளி வடிவம் எடுக்கிறாங்க. காளி வடிவம் எடுத்துட்டு அந்த ரத்தம் பீரிட்டு வருகின்ற ரத்தத்தை கபாலம் கொண்டு அடக்குறாங்க, பிடிக்கிறாங்க, வெளியில போகாத மாதிரி. அப்பையும் அந்த ரத்தம் ஒரு எட்டு கோடா போய்கிட்டே இருக்கு, எட்டு கோடா போய்கிட்டே இருக்கு, எட்டு திசையை பக்கம். அங்கிருந்து புதிது புதுசா வந்துட்டு இருக்கான் அரக்கன். அப்பதான் சிவபெருமான் அறுபத்தி நான்கு பைரவர்களை அருள்கிறார். அங்கதான் பைரவர் தோற்றுவிக்கப்படுகிறார். இங்க லாஜிக்கா ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம நாய் நாய் சொல்லுவோம் பாருங்க, வளர்ப்பு பிராணி நாய். அந்த நாயினுடைய உருவம் தான் பைரவருடைய உருவம். இந்த நாய் என்ன செய்யும் பாருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. எதற்காக அந்த பைரவரை படைக்கிறார் என்பதை நீங்க யோசனை பண்ணுங்க. ரத்தம் தண்ணியா ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த கையால பிடிக்க முடியாது. அந்த ரத்தத்திலிருந்து ஒவ்வொரு அசுரனும் வந்துட்டு இருக்கான். அறுபத்தி நான்கு பைரவர்களை உற்பத்தி செய்து எட்டு திசைகளுக்கும் எட்டு எட்டு பேராக அறுபத்தி நாலு பேரை உற்பத்தி செய்து அந்த ரத்தங்களை எல்லாம் சுவைத்து சுவைத்து சாப்பிடும்படி செய்து அந்த அசுரனுக்கு வதம் செய்கிறார் சிவபெருமான். அந்த இடத்தில்தான் பைரவர் தோன்றுகிறார். அப்ப பைரவர் தோன்றிய ஸ்தலம் எது? திருக்கோவலூரில் உள்ள அட்ட விரட்டான தலம். இன்னும் ஒரு பெரிய தத்துவம், ஒரு புதைஞ்சிருக்க தத்துவம் ஒண்ணு இருக்கு. அந்த அறுபத்தி நாலு பகுதிகளை பிரித்து பிரித்து உருவாக்குனாரு பாருங்க பைரவரை, எட்டு திசைகளிலும். அவர்தான் வாஸ்து பெருமான். அந்த பைரவருடைய அவதாரம் தான். நீங்கள் வீடு கட்டுவதற்கு ஒரு இடத்திற்கு சென்று உங்களுக்கு எங்கேயுமே நடக்கவில்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த வாஸ்து பகவான் தோன்றிய இடம் என்பது அந்த திருக்கோவலூரில் உள்ள வீரட்டேஸ்வரர் பெருமாள் ஆலயம்தான். அந்த பைரவர் தான் வாஸ்து பகவானாக எல்லா பகுதிகளையும் நிரம்பி எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க, புரியுதுங்களா, இருந்து நமக்கு அங்கிருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் திருக்கோவிலிருந்து. அந்த ஸ்தலத்துல பாத்தீங்கன்னா தல மூர்த்தியே பாத்தீங்கன்னா அவர் பைரவர் தான் இருப்பார். தல மூர்த்தியே. அந்த தலத்திற்கு சென்று வருகின்ற போது பில்லியால் ஏற்பட்ட பாதிப்பு, சூனியத்தால் ஏற்பட்ட பாதிப்பு, வைப்பினால் ஏற்பட்ட பாதிப்பு எல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும். எளிமையான பரிகாரம் உங்களுக்கு. வாஸ்து சாந்தி ஸ்தலம் கூட அதுதான். வீடு கட்ட முயற்சி செய்து முயற்சி செய்து முடியாமல் போனவர்கள் ஒரு முறை அங்கு சென்று வேண்டுதல் வைத்து விட்டு வந்தால் புதிய வீடு கட்டுகின்ற முயற்சி வெற்றியாகும். சுக்கிர பகவான் சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம் அது என்பதால் உங்களுடைய திருமண யோகம் என்பது, திருமணம் நடக்காமல் தாமதித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு முறை திருக்கோளூர் வீரட்டேஸ்வரன் சென்று வந்தால் திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல பிரம்மகத்தி தோஷத்திற்குரிய நிவர்த்தி ஸ்தலமாகவும் திருக்கோளூர் வீரட்டேஸ்வர ஸ்தானம் இருக்கிறது. இப்படி dosha nivarthi, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வீடு கட்டும் முயற்சி, பில்லி சூனியம் வைப்பிலிருந்து விடுதலை போன்ற அனைத்தையும் தீர்த்திடக்கூடிய ஆலயமாக திருக்கோவிலூர் உள்ள பைரவர் ஸ்தலம் தான், அது பேரு பைரவர் ஸ்தலம் தான். பைரவ மூர்த்தி தான் அங்க மூலவர் உற்சவர் எல்லாமே பாத்தீங்களா, அந்தகாசுர மூர்த்தி. அந்த இடத்திற்கு போய் வணங்கி வேண்டி வாருங்கள். உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும், கோரிக்கைகள் வெற்றியாகும், வாழ்க்கை வளமாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், புதிய வீடு கட்ட முடியும், எல்லா விதமான செல்வங்களையும் உங்களால் அடைய முடியும். ஒரு முறை திருக்கோவிலூர் சென்று வீரட்டானேஸ்வரர் ஆலயம் சென்று சிவபெருமானை பைரவ மூர்த்தியை வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ஒரு வரலாற்று உண்மையை உங்களுக்கு நான் உங்கள் முன்னாடி வச்சிருக்கேன். நீங்க மேலும் ஆய்வு செய்யலாம். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஸ்தலத்தில் நடந்திருக்கிறது. இந்த ஸ்தலம் என்பது பிரசித்தி பெற்ற ஸ்தலம் என்பது உங்கள் அனைவருக்கும் இப்ப சொல்லியிருக்கேன், அது கதையாகவே சொல்லியிருக்கேன். எப்படி பைரவர் தோற்றுவிக்கப்பட்டார், வாசு பகவான் எப்படி உருவாக்கப்பட்டார், அந்த பைரவ சக்தி தான் பிறகு வாஸ்து பகவானாக, வாஸ்து பகவான் உருவான இடம் என்று பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் வீரட்டானேஸ்வரர் ஆலயம் தான். அப்ப முருகப்பெருமான் வந்து பாவ விமோசனம் பெற்று சென்ற ஸ்தலம் அந்த ஸ்தலம். வீடு கட்டுகின்ற முயற்சி வெற்றியாகிடக்கூடிய இடம் அந்த இடம். திருமண தடைகள் விலகி திருமணம் நடந்திடக்கூடிய பாக்கியத்தை அருளுகின்ற இடம் அந்த இடம். அந்த பைரவருடைய ஸ்தலம் அது. அப்போ தமிழகம் எங்க உலகம் எங்க போனாலும் பைரவர் ஸ்தலம் இருக்கட்டும், மூலஸ்தலம் என்று பார்க்கின்ற போது திருக்கோவலூரில் வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கின்ற பைரவர் தான் மூலவராக, அனைத்திற்கும் முதன்மையானவராக, இங்குதான் தோன்றியவராக இருக்கிறார். இப்ப எல்லாம் நீங்க கேட்கலாம், இவ்வளவு தகவல் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு தோஷம் இருக்கு, வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, திருமணத்தை தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை, வீடு கட்ட முடியல, இவ்வளவு தகவல்களை நீங்க சொல்லியிருக்கீங்க, நாங்க எப்போ அந்த ஆலயத்திற்கு போறது? பொதுவாக ஒரு தகவல் மட்டும் உங்களுக்கு சொல்றேன். பொதுவாக ஏழு நாட்களும் நீங்கள் பைரவரை தரிசிக்கலாம், அதில் எந்த விதமான சங்கடமும் கிடையாது. பைரவரை தரிசிக்கின்ற போது ஆயுள் பலம் அதிகரிக்கும் என்பது இன்னொரு பக்கம், ஆரோக்கியம் கூடும். சனி பகவானால் ஏற்படுகின்ற தொல்லைகள் எல்லாம் விலக்கிடுவர் பைரவ பகவான். நான் சிவனை தேடிச் செல்வோம். சிவன் என்பது வேறல்ல, பைரவர் என்பது வேறல்ல. சிவனின் அவதாரம்தான் பைரவர் என்பதை உங்களுக்கு விளக்கமா சொல்லியிருக்கேன். அப்போ இந்த பைரவரை எந்த ராசியினர் எந்த நாளில் சென்று தரிசித்தால் வணங்கினால் வேண்டுதல் நிறைவேறும் என்று நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்காக பதிலை சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்று சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சென்று அங்கே தரிசனம் செய்யலாம், பரிகாரம் செய்து கொள்ளலாம். கடக ராசியில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம், தரிசித்துட்டு வரலாம், அர்ச்சித்துட்டு வரலாம். மேஷ ராசியினர், விருட்சிக ராசியினர் செவ்வாய்க்கிழமையில் சென்று வரலாம்.
ரிஷப ராசியினர், துலாம் ராசியினர் வெள்ளிக்கிழமை சென்று தரிசித்துட்டு வரலாம். அப்போ கன்னி ராசியினர், மிதுன ராசியினர் புதன்கிழமை சென்று வருவது உத்தமமாக இருக்கும். மகர ராசியினர், கும்ப ராசியினர் சனிக்கிழமை சென்று வருவது நன்மையாக இருக்கும். தனுசு ராசியினர், மீன ராசியினர் வியாழக்கிழமை சென்று வருவது நன்மையாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கேற்ற நாளில் சென்று பைரவரை தரிசிக்கின்ற போது உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்தகாசுர மூர்த்தியை தரிசிப்பதன் வழியாக உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும், தோஷங்கள் எல்லாம் விலகும், நன்மைகள் எல்லாம் மேலும் மேலும் நடக்கும், ஆயுள் பலம் கூடும், செல்வ வளம் கூடும் என்று சொல்லி மீண்டும் உங்களை நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். இப்பொழுது விடைபெறுகிறேன்.